KS Cattle Farm channel நண்பர்களுக்கு வணக்கம்ங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் ஒரு 5 விற்பனை பதிவுங்க. மயில காலக்கன்று 2 கன்று இருக்குதுங்க, அட்டகாசமான கன்று இருக்குதுங்க. ஒரு லம்பாடி காலக்கன்று ஒயிட்டில் வரக்கூடிய கன்றுங்க, ஒரு காரி காலக்கன்றுங்க, ஒரு காரியில் வரக்கூடிய வடந்தியா கன்று, கிடாரி கன்று, நல்ல பால் வர்க்கமான மாட்டோட கன்றுங்க. வீடியோ பதிவில் முழுமையாக பாருங்கள். என்ன தேதி, என்ன விலை நிலவரம், என்ன விவரங்கள் சொல்லியிருக்கிறோம் அப்படிங்கிறத மறக்காமல் பார்த்துட்டு கூப்பிடுங்க. வீடியோ பதிவில் பார்க்குறதுக்கும் நேரில் பார்க்குறதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா மாடுகள் கன்றுகள் ஒரு நூல் பெருசாக சின்னதாக தெரிகிறது, அது இயல்பான விஷயம்ங்க. தெளிவாக தெரிஞ்சு பார்த்து வாங்குறவங்க 100% வாங்கிக்கலாமுங்க. நேரில் வந்து பார்க்குறவங்களும் தாராளமாக நேரில் வந்து பார்த்துக்குங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவில் பார்க்குறதுங்க ஒரு ரெட் சிந்தி மாட்டுக்கு பிறந்த வட இந்தியா ஊசி மூலம் பிறந்த கன்றுங்க. காரி கன்று, கிடாரி கன்று. ரெட் சிந்தியில் வந்து பார்த்திங்கன்னா காரிலையும் மாடு இருக்குங்க, காரி மறையில் அந்த மாதிரி மாடு இருக்கும், செவலையில் செவலை மரம் அந்த மாதிரி மாடுகள் இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ரெட் சிந்தியில் செவலை மாட்டுக்கு பிறந்த மாட்டோட கன்றுங்க. கரூர் மாவட்டத்திலே பிறந்து வளர்ந்த கன்றுங்க. ஊசி மூலியமாக பிறந்த கன்றுங்க. நல்ல ரட்டத்தமிழ் அமைப்புங்க. நல்ல பால் வர்க்கமான 8 8 14 லிட்டர் கறவை கறக்கூடிய தெளிவான மாட்டோட கன்றுங்க. கலர் வந்து பார்த்திங்கன்னா பிளாக்கு. பெரும்பாலும் பிளாக் அப்படிங்கிறது ரெட் சிந்தியில் கொஞ்சம் ரேராக தான் வரும். நல்ல திமிழேத்தம், கைகால் சுத்தமுங்க, தொப்புல இருக்கும். அதே மாதிரி அருந்தாடையிலைங்க நல்லா கொம்புதலையிலையும் நல்லா நாகரிகமாக வரக்கூடிய அளவுக்கு நல்ல உடம்பு கைகால் பொறுப்பில் இருக்கக்கூடிய கன்றுங்க. சுழி சுத்தமான கன்று. நம்ம காங்கி மாடுகளுக்கு எந்த அளவுக்கு பார்த்து பார்த்து வாங்குவோமோ அந்த மாதிரி தெளிவாக பார்த்து வாங்கியிருக்கிறோமுங்க. கன்று வந்து வடந்திய மாடு இங்கே வச்சு பால் கறந்துட்டுருக்காங்க. அந்த மாட்டுக்கு பிறந்த கன்றுங்க. நம்ம காங்கி மாடுகளில் எந்த மாதிரி மயிலை, செவலை, காரி, காராம்பசு அந்த மாதிரி இருக்குதோ இந்த வட இந்திய மாடுகள்லேயும் வந்து பார்த்திங்கன்னா ஒயிட்டுங்க, ரெட் சிந்தியில் அப்படின்னு சொல்லி வரக்கூடிய செவலை கன்று, அது செவலை கலருங்க. அதுபோக வந்து பார்த்திங்கன்னா காரி கலருங்க. காரியில் பேட்ச் இருக்கும், செவலையிலையும் வந்து பார்த்திங்கன்னா பேட்ச் இருக்குங்க. அந்த மாதிரி நல்ல ஒரு செவலை மாட்டுக்கு சினை ஊசி மூலியமாக பிறந்த கன்றுங்க. வடந்திய கன்று, கிடாரி கன்று, சுழி சுத்தமான கன்றுங்க. நல்ல திமிழ், நல்ல கைகள் ஊக்கமுங்க. தாய் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நேரத்துக்கு 8 லிட்டர் கறவை இன்றைக்கும் வந்து பார்த்திங்கன்னா கரூர் மாவட்டத்தில் வச்சு நல்ல முறையாக கறந்து பால் வந்து விற்பனை செஞ்சிட்ருக்குறாங்க. அந்த மாட்டோட கன்று தானுங்க. எப்போவுமே கிடாரி கன்றில் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வருடம் ஒரு கன்று, 2 கன்று, 3 கன்று வரைக்கும் விற்பனை செஞ்சுருவாங்க. மாடுகள் எல்லாமே வந்து வட இந்தியாவிலேருந்து வாங்கிட்டு வரக்கூடிய மாடுகள் தானுங்க. தெரிஞ்ச நண்பர்கிட்ட தான் நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். நல்ல கறவைத்திறன் மாட்டோட கன்றுங்க. ரெட் சிந்தை கன்று, காரி கலரில் வரக்கூடிய கன்றுங்க. அடியில் வந்து பார்த்திங்கன்னா மறை இருக்கும். நல்ல கறவைத்திறன் மாட்டோட கன்றுங்க. தொப்பில் இருக்கும், மடிகாம சுத்தம் எல்லாமே தெளிவாக இருக்குங்க. வடந்திய கன்று, ரெட் சிந்தி கன்று, காரி கலரில் வரக்கூடிய கன்றுங்க. மடிகாம்பு வந்து பார்த்திங்கன்னா இப்போவே அள்ளி வச்ச மாதிரி தெளிவான மடிகாம்பு இருக்கக்கூடிய கன்றுங்க. விற்பனை விலை அப்படிங்கிறது 24,000 ரூபாய்ங்க. வேணுங்கிறவங்க தலையத்திலேயே கொஞ்சம் அதிகமாக பால் கறக்கணும்னு நினைக்கிறவங்க, கன்றுக்குட்டியிலேருந்து வளர்த்த நினைக்கிறவங்க, ரொம்ப சாதுவான கன்று வேணுங்கன்னா தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாமுங்க. வீடியோ பதிவில் ரெண்டாவது பதிவில் பார்த்துட்டு இருக்கிறதுங்க. நல்ல ஹெவி குவாலிட்டியாக இருக்கக்கூடிய கன்றுங்க. நல்ல 12 12.25 படி உயரத்தில் இருக்கக்கூடிய கன்று, மயில கன்று, காளை கன்றுங்க.
மாடு நல்ல நெட்டு நீளம்ங்க. பூச்சிக்காலைக்கு பயன்படுத்த விரும்புகிறவங்க இந்த கன்று தேர்வு செய்யலாம். நிறைய கேட்குறீங்க, பூச்சிக்காலைக்கு நல்ல டாப்பான கண்ணாக வந்தால் ஒவ்வொருத்தருக்கும் தகவல் கொடுக்க சொல்லி எல்லாத்துக்கும் நம்ம தகவல் கொடுக்கறதுக்கு உண்டான நேரம் இல்லை. அதே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஞாபகம் வந்து குறிப்பிட்ட அளவுக்கு மேலே இருக்கிறது இல்லைங்க. கண்ணை பொறுத்தளவுக்கு ஒரு 12லேருந்து ஒரு 12.5 புடி இருக்கும். 12 புடி கெட்டியாக இருக்குன்னு வச்சுக்கலாமுங்க. நல்ல கால் கருப்பு, கீழேருந்து மேலே வரைக்கும் கட்டுவிடாத கால் கருப்பு. உடம்பு நல்ல டெம்பரான உடம்புங்க. நல்ல குதிரை பொறப்பில் இருக்கக்கூடிய கன்று. தாடை அருந்தாடை, தொப்புள் இல்லைங்க. பின்மாடு ஏத்தம் எல்லா சுத்தம் இருக்குது. திமிழமைப்பு நல்ல ரட்ட திமிழமைப்புங்க. பின்மாட்டில் நல்ல ரெட்டநாடி மாடை, நல்லா பேக் வெயிட்டில் நல்லா பேக் வெயிட்டாக புட்டான ஏத்தோடு இருக்கக்கூடிய கன்று. சுழி சுத்தமான கன்றுங்க. குறைப்பழுது கிடையாது, கழிப்புச்சுழி கிடையாது. நல்ல ஹெவி சைஸாக வரக்கூடிய கன்று. அந்த கன்றுக்கு வயது வந்து பார்த்திங்கன்னா ஒரே வருடம் ஆகுது. மாடு வந்து உங்களுக்கு நல்ல நிறக்கால் சுத்தத்தில் இருக்குதுங்க. கால் கருப்பு, மற்றபடி தோல் நைஸு, ரட்டத்தி அமைப்பு, கொம்பு தலையில், முகத்தில், கண்ணாமொழியில் எல்லாமே நல்லா நந்தி சிலையாட்டு இருக்கக்கூடிய கன்று. பின்மாட்டில் நல்லா சூப்பரான மாடுன்னு சொல்லலாம். அதே மாதிரி முதுகு சட்டம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ரெட்டநாடி உடம்புங்க. முதுகு சட்டம் நல்ல ரெட்டநாடி உடம்பும் தெளிவான சட்டம், நெரிசல் இல்லாமல் அடிவேர் தொங்கல் இல்லாமல் டெம்பராக இருக்கக்கூடிய கன்று. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கோங்க. குழாமுனாலும் தெளிவான குழாமைப்பு இருக்கும். கன்று ஃபோட்டோவில் வந்து பார்க்குறதுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சின்னதாக தெரியுங்க. கன்று நேரில் பார்த்தீங்கன்னா இன்னுமே நல்லாயிருக்கும். அதே மாதிரி பின்மாட்டில் முன்னாடி இருந்தும் பின்னாடி வரைக்கும் நல்லா நெரிசல் இல்லாமல் ஒரே சமனான மாடாக வரக்கூடிய கன்றுங்க. ஒரு வருடமான மயிலக்கன்று. பூச்சிக்கண்ணுக்கு இந்த மாதிரி முகத்துலையும் கொம்பு தலையிலையும் தேடிட்டு இருக்கிறவங்க தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். அதே மாதிரி சுறுசுறுப்பாட உடம்பு நல்லாயிருக்கும். 12 கோடி உயரத்தில் இருக்குதுங்க. நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் நேரில் வந்து பார்த்துக்கலாமுங்க. ஒரு வருடமான சுழி சுத்தமான பூச்சிக்காலைக்கும் செலக்ட் பண்ணி எடுக்கக்கூடிய கன்று மயிலக்கன்று, காலக்கண்ணுங்க. உயரம் 12 குடி. இதோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 36,000 ரூபாய்ங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாம். நேரில் வர மாதிரி இருந்தாலும் தாராளமாக நீங்கள் நேரில் வந்து தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கோங்க. நம்ம இடம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு இடத்துல இருக்குது. திருப்பூர் மாவட்டம் காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் 25 கிலோமீட்டரில் இருக்குதுங்க, பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல. இன்னொரு ஃபார்ம் வந்து பார்த்திங்கன்னா கரூர்லேருந்து கோயம்புத்தூர் ரோட்டில் வந்தீங்கன்னா காப்பரமத்தி அப்படிங்கிற இடத்துல இருக்குது. ரெண்டு இடத்துலையுமே மாடுகள் கன்றுகள் இருக்கும். நேரில் வந்து பார்க்குறவங்க தாராளமாக நீங்கள் நேரில் வந்து பார்த்து தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். அடுத்த வீடியோ பதிவில் வரக்கூடிய கன்று வந்து பார்த்திங்கன்னா நல்ல தோல் நைஸுங்க. சுறுசுறுப்பு படபடப்பில் நல்ல ஹெவியான சுறுசுறுப்பு படபடப்பு இருக்குது. தோல் நைஸு, நல்ல தோல் நைஸுங்க. கண்ணாமொழி தெளிவான கண்ணாமொழி. மாடு நீளம் உயரம், தாடை இல்லாமல் தொப்புள் இல்லாமல் கையால் ஊக்கத்துலைங்க. நல்ல வால் சனத்தில் ஒரு 12 குடி உயரத்தில் ஒயிட்டில் வரக்கூடிய கன்று, லம்பாடி கன்று, சுழு சுத்தமான கன்றுங்க. கொம்பெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கெட்டி மாதிரியோ இல்லை வந்து உங்களுக்கு உடச்சி கட்டுற மாதிரியோ இல்லை சேர்ந்துக்கும் அப்படிங்கிற மாதிரி கிடையாது. எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்கக்கூடிய கன்றுங்க. ஒரு 12 மாதமான சுழி சுத்தமான ஒரு 12 குடி உயரத்தில் இருக்கக்கூடிய கன்றுங்க. வருந்தாடையில் உடம்புல நல்லா கையால் ஊக்கத்தோட சுழி சுத்தமாக நெட்டு நீளத்துலேங்க உயரத்தில் நல்லா கொம்பு தலையிலைங்க கண்ணாமொழி நல்லா பவரான கண்ணாமொழியில் கையால் சுத்தத்தில் குழாம்புனாலும் கருப்பட்டி சுற்றுற மாதிரி தெளிவான குழாம்பு அமைப்பில் குறைப்பழுது கழிப்பு சொல்லி இல்லாமல் சுழி சுத்தமான கன்று, லம்பாடி கன்று, காளை கன்றுங்க. நெட்டு நல்ல நெட்டுங்க. அதே மாதிரி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா முகத்தில் நல்ல கொம்பு தலையில் நல்ல முகத்தில் கண்ணாமொழி நல்லா வெளிச்சமான கண்ணாமொழியில் நீளத்தில் அகலத்தில் எல்லாமே சுத்தமான கன்று. 12 குடி உயரம் இருக்குதுங்க. வயது வந்து பார்த்திங்கன்னா ஒரு வருடம் ஆகுது. இன்னும் மூக்கணம் குத்தப்படாமல் இருக்குது. மூக்கணம் குத்தி அனுப்பிச்சு சொன்னீங்கனாலும் தாராளமாக மூக்கணம் குத்தி அனுப்பிச்சிடலாம். பின்மாட்டில் நல்லா அகலம் கிடைக்குங்க மாடு. இன்னும் உடம்பு வச்சு கறிப்பொடி ஏறி வரும்போது வந்து பார்த்திங்கன்னா நல்லா அகலத்தில் நல்லா தொடையமைப்புலேருந்து எல்லாமே நல்லா சுத்தமாக இருக்கக்கூடிய கன்றுங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. இந்த 12 மாதமான சுழி சுத்தமான ஒரு வருடமான 12 குடி உயரம் இருக்கக்கூடிய கன்று, லம்பாடி கன்று, காளை கன்றுங்க. விற்பனை விலை அப்படிங்கிறது 29,500 சொல்லியிருக்கிறோம். வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. விலை எப்படி தானுங்க, தாறுமாறாக குறைச்சி கொடுக்க முடியாது. கேட்குறவங்களும் தெளிவாக யோசனை பண்ணி கேளுங்க. இன்றைக்கி 12 குடி உயரத்தில் ஒரு லம்பாடி கன்று கொண்டு போனதே இன்னொரு 3 மாதம் 4 மாதத்தில் வந்து பழக்கிற கண்டிஷனில் வேணும்னா இந்த கன்றை செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அதிக அளவில் கிடைக்கிறது இல்லைங்க. நம்ம வண்டி வாகனங்கள் அந்த பக்கம் போகும்போது வரும்போது சொல்லி வச்சு இல்லைன்னா சந்தையிலையோ நம்ம தேடி பிடிச்சி அலைஞ்சு அலைஞ்சு தான் ஒவ்வொரு கன்றுகள் வாங்கிட்டு வர முடியுது. வேணும்னா தொடர்பு கொண்டு எடுத்துக்கலாமுங்க. விற்பனை விலை 29,500ங்க. பெருசாக குறைச்சி கொடுக்க முடியாதுங்க. ஒரு 500 1000 முன்ன பின்ன பண்ணலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நேரில் வர மாதிரி இருந்தால் முன்கூட்டியே நேரில் வந்து பார்த்து தெளிவுபடுத்தி எடுத்துக்கோங்க. அட்வான்ஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் விலை பேசி கன்ஃபார்ம் பண்ணுறீங்க அப்படின்னா, அதே மாதிரி உங்களுக்கு ஃபோனில் பார்த்து பேசுகிறீங்க அப்படின்னா விலை பேசி கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. விலை பேசி கன்ஃபார்ம் பண்ணதுக்கப்புறம் அதிகபட்சம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 to 15 நிமிஷத்துக்குள்ளே நீங்கள் அட்வான்ஸ் பண்ணணுங்க. அப்போ தான் வந்து நம்ம மாடுகள் கன்றுகள் நம்ம நிறுத்தி கொடுக்க முடியும். அடுத்த வர ஃபோன் கால்ஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா அட்வான்ஸ் வாங்கிட்டோம் அப்படின்னா விற்பனை ஆயிடுச்சுன்னு சொல்லிடுவோங்க. வீடியோ பதிவில் மூணாவதாக பார்த்துட்டு இருக்கிறதுங்க சுழி சுத்தமான கன்று, நல்லா ஜெட் உங்களுக்கு பூச்சிக்கால நேரத்துக்கு நல்ல கருமணி மயிலில் வரக்கூடிய கன்றுங்க. உடம்பு நல்ல பெருவட்டான உடம்பு, ஒரு 12.5 13 குடி உயரத்தில் இருக்கக்கூடிய கன்று, சுழி சுத்தம்ங்க. தாடை வந்து பார்த்திங்கன்னா இந்த மாட்டுக்கு இந்த தாடை ரொம்ப கம்மிங்க. பின்மாடு நல்லா வடிவமான மாடு. அதே மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தொப்புள் கொடி இறக்கம் இல்லை, நெட்டு நீளத்தில் சரியான நெட்டு நீளம்ங்க. கைகால் சுத்தம் தெளிவாக இருக்குதுங்க. குறைப்பழுது கிடையாது, கழிப்புச்சுழி கிடையாது, நடுமுதுகு நெரிசல் இல்லை. ஆட்டம் காமிக்கிறதுல சரியான மாடுங்க. அதேமாதிரி சுறுசுறுப்பட உடம்பு நல்லா இருக்குது. தோல் நைஸும் நல்லா தெளிவான தோல் நைஸும் இருக்குதுங்க. குழாம்பு கையால் ஊக்கம் குழாம்புனாலும் வந்து பார்த்திங்கன்னா கருப்பு டேச்சு ஊற்றி எடுத்த மாதிரி தெளிவான அச்சல் ஊற்றி எடுத்த மாதிரி தெளிவான குழாம்பு அமைப்புங்க. கால் கருப்பு கீழேருந்து மேலே வரைக்கும் கட்டுவிடாத கால் கருப்பு. மாடு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஹெவி சைஸில் இருக்கக்கூடிய கன்று. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 13 14 மாதமான சுழு சுத்தமான ஒரு பூச்சிக்காலை கன்றுங்க. மயில கன்று, காளை கன்றுங்க. காயடிச்சு காது வாட்டுறதுக்கு ரெடி கண்டிஷனுங்க. போனதையும் வந்து காயடிச்சு காது வாட்டி 2 மாதம் நிறுத்தோம்னா அப்படியே வண்டி பழக்கத்துக்கு பழக்கிறதுக்கு தயாராக இருக்கக்கூடிய கன்று. நீளத்தில் நல்ல நீளமுங்க. உடம்புல நல்ல உடம்பு, குதிரைக்குட்டியாக இருக்கக்கூடிய கன்றுங்க. வேணுங்கிறவங்க வண்டி போட்டுறதுக்கு தயார் நிலையில் வேணும்னா ரெடி கண்டிஷனில், அதாவது காயடிச்சு ஒரு மாதம் 2 மாதம் வெயிட் பண்ணி பழக்கிற கண்டிஷனாக இருந்தால் இந்த கண்ணை செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நல்ல சுத்தம்ங்க. மாடு வந்து சுறுசுறுப்பு நல்லாயிருக்கும். பெருவெட்டிலையும் நல்ல பெருவெட்டாக வந்து சேரக்கூடிய கன்றுங்க. மயிலப்பூச்சி கன்று, காலக்கன்று. இதோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 34,000 ரூபாய்ங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாம். சுழி சுத்தம், மற்றபடி போக்குவரத்துக்கு எல்லாத்துக்குமே கேரண்டி, தெளிவான கேரண்டி கொடுக்குறோங்க. நேரில் வந்து பார்க்குறவங்க மதியம் வீடியோ போடுறோம் அப்படின்னா அந்த கண்ணில் மாடல் நீங்கள் நேரில் பார்க்கணும்னா காலையில் நேரமே நீங்கள் வந்துடுங்க. அதாவது வந்து ஒரு 12 மணிக்கு முன்னாடி வந்துட்டிங்கன்னா அன்னன்னைக்கு போடக்கூடிய பதிவில் ரெடியாக இருக்கக்கூடிய மாடுகள் கன்றுகளை நீங்கள் அன்னன்னைக்கு காலையிலேயே பார்த்துக்கலாம். எடுக்கிற மாதிரி இருந்தாலும் நீங்கள் அட்வான்ஸ் கொடுத்துக்கலாமுங்க. இல்லை வண்டி கொண்டு வந்தீங்கன்னா ஏற்றிட்டு போய்க்கலாம். அட்வான்ஸ் பண்ணிங்கனாலும் ஜாயிண்ட் வாடகையில் எல்லா ஊர்களுக்கும் 100% பண்ணி கொடுக்குறோமுங்க. இந்த கண்ணை பொறுத்தளவுக்கு நல்ல ஃபோர்ஸ் படபடப்பு, பின்மாடு ஏற்ற வால் சன்னா, கையால் ஊக்கம் எல்லா சுத்தம் தெளிவாக இருக்குதுங்க. பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் பெற்றுக்கொண்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. இதுக்கு அடுத்து வரக்கூடிய கண்ணையும் பாருங்கள். எது பிடிச்சிருந்தாலும் நம்ம மேலே கொடுத்துருக்க நம்பரை சரிபார்த்து கூப்பிட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கோங்க. அடுத்தது வீடியோ பதிவில் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு காரி கன்றுங்க. சுழி சுத்தமான கன்று, காலக்கண்ணுங்க. தொப்புள் கொடி இல்லை, நல்ல கைகால் ஊக்கம் இருக்குதுங்க. அளவான வாடல் பதத்தில் இருக்குது. பின்மாடு நல்லா நோட்டத்தில் இருக்குது. சுழி சுத்தம் தெளிவாக இருக்குது. கொம்புதலை நல்ல தெளிவான கொம்பு தலைங்க. கண்ணாமொழியில் நல்லா நெத்தியில் கொம்பு தலையில் கண்ணாமொழி சுத்தம், மான்குட்டியாட்ட தெளிவான கண்ணாமொழி சுத்தம் இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கைகால் ஊக்கம், மற்றபடி வாழை இருக்கும், எல்லா சுத்தம் இருக்கக்கூடிய கன்றுங்க. தோல் நைஸு நல்ல தோல் நைஸாக இருக்கக்கூடிய கன்று. கண்ணுக்கு வயது ஒரு 8 to 8 மாதம் இருக்குமுங்க. பின்மாட்டில் நல்ல டாப் குவாலிட்டியான பின்மாடாக வந்து சேருங்க. லேசாக வயிறு காமிக்குது. அந்த வயிறுக்கு நம்ம பூச்சி மாத்திரை போட்டு கொஞ்சம் ரெடி பண்ணோம்னா வயிறு வந்து தன்னை போல் ஒட்டியானம் போட்ட மாதிரி வந்து சேர்ந்துக்கும். கண் வந்து வயிறு குறைஞ்சின்னா இன்னுமே பார்க்குறதுக்கு நல்லா தெளிவாக இருக்குங்க. தாடை அருந்தாடையில் இருக்குது. கொம்புதல் நல்லா பயிர் கொம்பில் இருக்குதுங்க. இருக்க வேண்டிய சொல்லி ஸ்தானத்தில் தெளிவாக இருக்குது. கண்ணாமொழி நெத்தி எல்லா சுத்தம் இருக்கக்கூடிய கண்ணுங்க. ஒரு காராங்காலை கன்று சொல்லாமுங்க. மறை இல்லாத காராங்காலை கன்று, சுழி சுத்தமான கன்று. வயது 7 மாதம். விற்பனை விலை நிலவரம் பார்த்தீங்கன்னா 21,500 சொல்லியிருக்கிறோங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேளுங்க. கொம்புதலையில் சுழி சுத்தத்தில் முகலட்சணத்தில் நல்லா தெளிவான கன்று. 21 ரூபா விலை வருங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா திமிழ் கம்மியாக இருக்கிற மாதிரி தெரியும். ஒரு அளவான திமிழ். ஆனால் உங்களுக்கு நல்லா மாடு ஃபிட்டாகி வரும்போது வந்து பார்த்திங்கன்னா இந்த திமிழ் இன்னுமே நல்ல நோட்டத்துக்கு வந்து சேர்ந்துடும். அதே மாதிரி பேக் போர்ஷன் வால் சொன்னால் உருட்டு வாலில் எல்லா சுத்தம் இருக்கக்கூடிய கன்று. காராங்காலை கன்று, 7 மாதமான கன்றுங்க. விற்பனை விலை 21,000 ரூபாய். விலை முன்ன பின்ன கொடுத்துக்கலாம். வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. மீண்டும் நாளைக்கும் வரக்கூடிய பதிவில் பாருங்கள். வாய்ப்பு இருந்தால் சாயந்தரம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதிவு போடுறோம். அப்படி இல்லை அப்படின்னா நாளைக்கே ஒரு 5லேருந்து ஒரு 8 பதிவு போடுறோமுங்க. பார்த்துட்டு எந்த பதிவில் எந்த மாடுகள் கன்றுகள் பிடிச்சிருக்கு அப்படின்னு தெளிவுபடுத்திட்டு கூப்பிடுங்க. நேரில் வர்றவங்க 100% வாட்ஸ்அப்பில் லொக்கேஷன் வாங்கிக்கலாம். பேருந்து மூலியமாக வர மாதிரி இருந்தாலும் நீங்கள் பேருந்து நிலையத்துக்கு வந்தீங்கன்னா அங்கேருந்து கூட்டிகிட்டு போகிறதுக்கு உண்டான வாகன வசதி நாமளே செஞ்சு கொடுத்துட்றோம். வெளியூர் வெளி மாவட்டத்துலேருந்து வர மாதிரி இருந்தாலும் நீங்கள் தாராளமாக வரலாமுங்க. மாடுகள் கன்றுகளை செலக்ட் பண்ணி அட்வான்ஸ் கொடுத்துட்டு போனீங்கன்னா நம்ம 2 நாள் 3 நாள் வச்சுருந்து ஜாயிண்ட் வாடகையில் எல்லா ஊருக்களுக்கும் பண்ணி கொடுத்துட்றோமுங்க. நன்றி, வணக்கம்.